இந்த நிகழ்ச்சி யாருடைய மனதையும் கோபப்படுத்துவதற்காகவோ புண்படுத்துவதற்காகவோ அல்ல. அதையும் மீறி உங்கள் மனதை கோபப்படுத்தி புண்படுத்தி இருந்தால் தயவு செய்து உங்கள் அம்மாவிடம் சொல்லி சாப்பாட்டில் உப்பை குறைக்க சொல்லுங்கள்.
வணக்கம்.
Wrong number.
Hello.
Hello, mister Varadarajan டாக்டரோட கதைக்கலாமா?
ஓ, நான் தான்.
உங்களோட பேர் என்னன்னு தெரிஞ்சு கொள்ளலாமா?
THADCHAYINI. நீங்க?
நான் யாருன்றது இருக்கட்டும். நீர் பெரிய பாடகியோ?
இல்ல,
நீர் இப்ப என்ன செய்து கொண்டிருக்கிறீர்?
நான் ஒர்க்ல நிக்கிறேன்.
நீர் எந்த இடம்?
ட்ரிங்கோ.
இப்படி யார் கேட்டாலும் எல்லா விவரத்தையும் சொல்றீரா?
கேட்டா சொல்லல தானே, பொய் சொல்லணும்னு அவசியம் இல்லை தானே.
நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க. ஐயோ ஐயோ.
சொல்லுங்க, என்ன சொல்லணும்?
எனக்கு ஒன்றும் தேவையில்ல. நீர் என்னதுக்கு அடிக்கடி என்ன தம்பிக்கு கால் பண்றீர், SMS போடுறீர்னு தெரிஞ்சு கொள்றதுக்கு தான் நான் கால் எடுத்தேன்.
ஓகே. இல்லை, யாரும் எடுக்கல.
முகுந்தனன்றது யாரப்ப?
தெரியாது யாரையும்.
தங்கச்சி பொய் சொல்லாதீங்க. நீங்க நேற்று கூட இந்த நம்பர்ல இருந்து அவருக்கு SMS போட்டிருக்கிறீங்க. அல்லது நான் என்னென்று உண்மை இவ்வளவு டீடைல்ஸ் உங்களோட டீடைல்ஸ் நான் என்னென்று கலெக்ட் பண்ணினேன்?
நான் அதை நீங்க சொல்லணும் அப்படியாது.
அதை தான் நான் கேட்கிறேன். நீர் என்னத்துக்கு என் தம்பிக்கு கால் எடுக்கிறீர், SMS போடுறீரண்டு?
அழகான ஆண்கள் குடியிருக்கிற காம்பவுண்ட்ல 1000 பொண்ணுங்க தேடி வரும். அதெல்லாம் ஒரு பிரச்சனையா?
இந்த தம்பி யாருன்னு சொல்லுங்க. அவருக்கு நான் எடுக்கவில்லை.
நீர் என்ன காரணத்துக்காக இப்படி கால் எடுத்த? நீர்
அவருக்கு நான் எடுக்கல.
அடிக்கலே அடிக்கலேன்னு திருப்பி திருப்பி பொய் சொல்லப்படாது. ஒரு பொய்யை 10 தடவை சொன்னா போல உண்மையாயிடும்.
எவனோ சொந்தக்காரன் சோத்துக்கு வந்துட்டான், திருப்புடா வண்டியா.
பொய் சொல்லுவேன் அவசியம் எனக்கு இல்லை.
அப்ப உண்மையை ஏத்துக்கொள்ளுங்க. நீங்க தான் கால் பண்ணினீங்களு.
இல்ல, நான் எடுக்கல.
நீங்க எடுத்ததுக்கு என்னட்ட அத்தாட்சி இருக்கு.
தட்டி இருந்தா கொண்டு வாங்க, நான் பாக்குறேன்.
இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
நீங்க பாக்குறதுக்கு நான் ஒன்னும் அதை கொண்டு வர வேண்டிய அவசியம் இல்ல.
என்னை பத்தி இது சொல்றேன்னா நான் தானே பார்க்கணும், நீங்களா பார்க்கணும்? நீங்க பார்த்து பிரயோஜனம் இல்லையா? என்ன தான் கொண்டு வரணும். நீங்க
உங்கள்கிட்ட கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு நீங்க என்ன பெரிய போலீஸா?
போலீஸோ இல்லையோ, என்னை பத்தி தான் நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க.
டேய், இந்த டக்கால்ட்டி வேலையில என்கிட்ட வச்சுக்காத.
உங்களை பத்தி சொல்லி கொண்டிருக்கிறேன்னா நீங்க கால் பண்ணபடியா தான் உங்களை பத்தி சொல்லிட்டு இருக்கிறேன்.
கால் பண்ணல, அடுத்து என்ன கேட்கணும் சொல்லுங்க.
அடுத்து என்ன, நீர் என்ன பெரிய ஒபாமாவா? உமாட்ட நான் கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கிறேன்.
ஆரம்பத்துல இருந்தே ராங்கா போய்கிட்டு இருக்கு, ரணரணமா ஆயிரும்.
உங்களோட தம்பியோட நான் கயக்கிறீங்களா? விட்டுறீங்க, விடுங்க.
நீர் தப்பு செய்யாட்டி என்னதுக்கு பயந்து ஓடுறீர்?
என்ன இங்க பாருங்க, நாங்க பயந்து ஓட வேண்டிய அவசியம் இல்லை, சரியோ?
அதுதான் கேக்குறேன். உள்ள தப்பு இருக்கிறபடியா தான் நீர் ஓடுறீர்.
ஓடணும் வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு ஒர்க் இருக்கு. உங்களை மாதிரி இல்லாம எல்லாம் கழிச்சு கொண்டு இருந்தேன்டா இந்த டைம் வேஸ்ட் ஆயிடும்.
எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் ரொம்ப பிஸி.
அப்ப இதை என் தம்பிக்கு மெசேஜ் போடும் போது யோசிச்சிருக்கணும் இல்ல, உங்களோட டைம் வேஸ்ட் ஆகுதுண்டு.
உங்களோட தம்பி பெரிய அழகணும்.
தம்பிய பத்தி ஒரு வார்த்தை தப்பா கதைச்சிருண்டா அனுப்புறதை அனுப்பி போட்டு அழகான கேள்விய பாரு நாள்ட.
நீங்க கேட்கிற போல காமெடி தான் இருக்குது, அதுல நான் கவலைப்பட மாட்டேன், சிரிப்பு தான் இருக்கு.
உமக்கு வெறும் சிரிப்பு. இவர் பெரிய பேரழகி, எங்கட தம்பியை பற்றி தப்பா கதைக்கிறா.
நான் சொல்லலையே உங்களுக்கு நான் பேரழகி.
Hi, how are you, don't you know me, இப்படி எல்லாம் அனுப்பி போட்டு இப்ப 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 பாருங்க கதைய. அவன் நல்லபடி நின்றபடியால என்னோட குணம் தந்தவன் என்ன, அக்கா அக்கா இங்க பாருங்க, இந்த பெட்டை தொடர்ந்து எனக்கு தனக்கு கால் பண்ணுது, தனக்கு SMS போடுது, நீங்க என்ன இருக்கா விசாரிங்க.
ஏய், உனக்கு மனசாட்சி இல்ல, உனக்கு இதயம் இல்ல, நீ கேக்குறது தர்மமா? அந்த பொண்ணு நிலைமையை கொஞ்சம் நினைச்சு பாத்தியா?
ஓகே தம்பி நல்லபடி என்ன ஓகே, உங்களுக்கு ஓகேனா எனக்கு சொல்லுங்க, நானும் ஓகே ஆயிரும்.
அடிங்கொய்யால என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு, பிச்சு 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 எட்டிக்கிட்டு மிதிச்சு தண்ணில அதுக்குள்ள போயிரு.
உமக்கு அந்த ஆசை வேற இருக்கோ?
அப்ப தேவையில்லாம கழிச்சு don't waste the time, okay?
இனிமே நீ இங்கிலீஷ் பேசுன ஒரே அப்புல உன்னை மகாஜி பண்ணிடுவேன்.
Don't waste the time அதான் சொல்றேன். நீ எந்த தம்பின்ற டைம்ல விளையாடி இருந்தீரோ நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவேன் தங்கச்சி. அண்ணாமதை அழைப்பு மேற்கொண்டு இந்த தம்பின்ற எதிர்காலத்தை சீரழிக்கிறீர்னு நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவேன், சரியோ?
சரி, சந்தோஷம்.
என்ன கொடுமை சார் இது.
சந்தோஷப்படுவீர், இப்ப கொஞ்ச காலத்தால சந்தோஷப்படுவீர். நீர் உங்களோட அப்பாட போன் நம்பர் இருக்கா தேரும்?
இந்த அப்பாட போன் நம்பர் தரணும்?
அப்பாவோட கயக்கத்தானே வேணும், மகள்ட விளையாட்டுகளை பத்தி சொல்லத்தானே வேணும்.
அது நான் அப்பாவோட அழைச்சு கொள்றேன்.
நானும் பாத்துக்கினே இருக்கிறேன், கிளாஸ் ஆரம்பிச்சதுல இருந்து எதிர்த்து பேசினே இருக்கிறீங்க. நீங்க ஸ்டூடெண்டா நான் ஸ்டூடெண்டா?
நீர் என்ன அப்பாவோட கதைக்கிறது, நான் கதைக்கிறேன் உம்மோட அப்பாவோட. உம்மோட அப்பாவோட போன் நம்பர் தாரும்.
தரணும் வந்து அவசியம் இல்ல.
முதலையும் ஒருக்கா எனக்கு சந்தேகமா தான் இருந்தது, ஒருவேளை நீர் நல்ல பிள்ளையோ தெரியலையே, உம்மோட செய்கைகளை பார்த்தா நீர் கடும் ஆளாத்தான் இருப்பீர் போலதான் தெரியுது.
கடும் ஆளுன்னா எனக்கு விளங்கி
கடும் ஆளுண்டா தெரியலையோ தம்பிக்கு நீர் SMS ஏதோ ஒரு திட்டத்தோட தான் போட்டிருக்கிறீர்ன்றது எனக்கு நல்ல தெளிவா தெரியுது. என்ன
ஆனா பின் போல இருக்கேன்னு சொல்லிட்டேன்ல, கூட்டி கொண்டு வாங்க, நான் உங்களோட அந்த அழகான தம்பியை நான் பார்க்கணும் வாங்க.
அவன் ட்ரிங்கோல இருந்தவன் இப்ப அவன் கொழும்புல வேலை செய்யறான்.
அப்படியா?
THADCHAYINI, நாங்க Varnam FMல இருந்து பேசுறோம்.
டென்ஷன் ஆகாதீங்க. Less tension more work, more work less tension.